அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று மாணவர்களுடைய சேர்க்கை, பள்ளிகளில் மாணவர்களுடைய சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. அதே சமயம் மாணவர்களுக்கு தேவையான பள்ளி பாடப்புத்தகங்களும் விநியோகிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. மிக முக்கியமாக பள்ளிகள் திறப்பதற்கான அனைத்து சூழல்களும் ஏற்பாடுகளும் தயாராக உள்ள நிலையில் உள்ளது. முதல்வர் அறிவித்த பிறகு பள்ளிகள் திறக்கலாம் என்ற ஒரு நிலையில் பள்ளிக்கல்வித்துறை உள்ளதாக தெரிகிறது. வெகு விரைவில், அதாவது அடுத்த மாதம் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் சூழல் உள்ளது. கொரோனா தொற்று வெகு விரைவாக குறைந்து வருகின்ற ஒரு நிலையில் அடுத்த மாதம் பள்ளிகள் திறக்கப்படலாம். சரிங்களா? அடுத்ததாக இந்த வீடியோவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு தகவல். நேற்றைய பொறுத்தவரை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வந்து பேட்டி கொடுத்திருந்தார். கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுகள் இனி வந்து TNPSC மூலம் நடத்தப்பட போவதாகவும், அது குறித்து முதல்வரிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்பட போவதாகவும் கூறியிருந்தார். பத்திரிகைகளில் செய்தி வெளிவந்தது. அதற்கு முன்பாகவே பள்ளிக்கல்வி ஆணையர் அவர்கள் வந்து TRB கலைக்கப்படுமா என்ற கேள்விக்கு கலைக்கப்படாது என்று உறுதியாக தெரிவித்துவிட்டார். நேற்றைய பொறுத்தவரை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி இது போன்ற பதில்களை பத்திரிகை செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். ஒன்று மட்டும் நன்றாக தெரிகிறது நண்பர்களே, ஆசிரியர் தேர்வு வாரியத்தை எப்படி ஒழுங்குபடுத்துவது என்கிற ஒரு நிலை, பல்வேறு குளறுபடிகளுக்கு தீர்வு என்ன என்கிற ஆலோசனை நடைபெற்று வருவதாக தெரிகிறது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நண்பர்களே, TRB கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு சூழல் கிடையாது. அது மிக கடினமான ஒரு விஷயம். TRB கலைக்கப்படுவது என்பது மிக சாதாரண விஷயம் அல்ல. அதே சமயம் TNPSCயை பொறுத்த வரைக்கும் பல முறை தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டும் பல்வேறு முறைகேடுகளுக்கும் ஆளாகி இருப்பதும் TNPSC PSC வரலாறில் உண்டு பல முறை. TNPSC பொறுத்தவரை குரூப் 2 தேர்வு வினாத்தாள் ஏற்கனவே வெளியாகி இருக்கிறது. 2011 கிராம நிர்வாக அலுவலர் தேர்வு முடிவுகள் வெளியாகி அது குறித்து பல ரைடுகள்லாம் நடைபெற்று வந்தது. முறைகேடு நிறைய பேர் ஈடுபட்டு வந்ததாகவும் நிறைய விசாரணைகள்லாம் நடைபெற்று வந்தது வரலாறு. சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் பாலிடெக்னிக் தேர்வு முறைகேடு தான் TRBயில் மிக முக்கியமாக பேசப்பட்டு வந்தது. சரிங்களா? TRB கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு சூழல் கிடையாது. வெகு விரைவில் ஆசிரியர் நியமனம் ஜூலை ஆகஸ்டில் இருக்கும். ஆகஸ்டில் ஆசிரியர் நியமனம் இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக ஆகஸ்டில் பணி நியமனம் மேற்கொள்வாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.